தமிழ்நாடு சட்டப்பேரவையில் 2025ஆம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை அமைச்சர் தங்கம் தென்னரசு இன்று தாக்கல் செய்கிறார். இந்த பட்ஜெட்டில் நிறைய அறிவிப்புகள் வெளியாகும் என்று தொழில்துறையினர் மற்றும் பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் தென் மாவட்ட மக்களின் மிக முக்கிய தொழிலாக இருக்கக்கூடிய தீப்பெட்டி தொழிலில் அந்த உற்பத்தியாளர்களும் தொழிலாளர்களும் பல்வேறு அறிவிப்புகள் இந்த பட்ஜெட்டில் வெளியாகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த தீப்பெட்டி தொழிலுக்கு தேவை என்னென்ன தேவைப்படுகிறது, இந்த என்ன புதிய அறிவிப்புகள் வந்தால் அந்த தீப்பெட்டி தொழில் மேலும் வந்து மேன்மை அடையும் என்பது குறித்து பேசுவதற்காக நம்மிடையே வந்து தீப்பெட்டி உற்பத்தி சங்கத்தினுடைய நிர்வாகி வந்து சேதரத்தம் இருக்கு, அவர்கிட்ட கேட்கலாம். இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு என்னென்ன எதிர்பார்ப்புகள் ஐயா? வந்து
இன்று வெளியிடக்கூடிய தமிழக அரசினுடைய மாநில பட்ஜெட்டில் தீப்பெட்டி தொழிலினுடைய விற்பனையை பெருமளவு பாதித்த சீன லைட்டர்கள் இறக்குமதி மற்றும் உற்பத்திக்கு தடை விதித்த மத்திய அரசு தமிழகத்தில் தங்குதடையின்றி தீப்பெட்டி சீன லைட்டர்கள் விற்பனை நடைபெற்று வருகிறது. இதற்கு மாநில அரசு போதைப்பொருள் சட்டப்படி அந்த பறிமுதல் செய்து அந்த தீப்பெட்டி தொழிலை பாதுகாக்க வேண்டும். காரணம், சீன லைட்டர்கள் தடையை மீறி இங்கு வருகிறது. எனவே அதை பொல்யூஷன் கண்ட்ரோல் என்கின்ற அந்த சுற்றுச்சூழலின் அடிப்படையில் அந்தமான் நிக்கோபார் பகுதியிலே அந்த மாநில அரசு தடை விதித்தது போல தமிழகத்திலும் தடை விதிக்க வேண்டும். மேலும் தமிழக அரசு தொழில் மையம் மூலமாக, தொழில் முதலீட்டுக் கழகம் மூலமாகவும் பல்வேறு நிதிநிலை மற்றும் கடன் உதவியை மாநில அரசு வழங்கி வருகின்ற நிலையில் முறையாக கடனை திருப்பிச் செலுத்துகின்றவர்களுக்கு மானிய கடன் வட்டியை தள்ளுபடி செய்யாமல் கடந்த 4 ஆண்டுகளாக காலதாமதப்படுத்தி வருகின்றனர். இதையும் உடனே வழங்க வேண்டும். அதை போலவே பட்டாசு தொழிலில் இறந்த தொழிலாளர் குடும்பங்களின் குழந்தைகளுக்கு மேல் படிப்பு படிப்பதற்கு மாநில அரசு உதவி அளிக்கிறது. அதை போலவே தீப்பெட்டி தொழிலில் மறைகின்ற அந்த தொழிலாளியின் குடும்பத்தினுடைய குழந்தைகளுக்கும் மாநில அரசு மேல் படிப்பு படிப்பதற்கு உதவி செய்ய வேண்டும். மேலும் தீப்பெட்டி தொழிலுக்கு ஈடுபடுகின்ற அந்த தொழிற்சாலைகளுக்கு மின்கட்டண சலுகை அளிக்க வேண்டும். இதுபோன்ற பல்வேறு அம்சங்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
நிச்சயமாக 6 லட்சம் தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் தீப்பெட்டி தொழிலில் வந்து குறிப்பாக இந்த மானிய கடன் அதை பல சில ஆண்டுகளாக வழங்கப்படாமல் இருக்குது. அதை முறையாக வட்டி கட்டி கடனை கட்டியவர்களுக்கு அந்த மானிய கடன் வந்து தமிழக வழங்கப்படாமல் இருக்குது. அது மாதிரி பட்டாசு தொழிலாளர்களுக்கு, அதை இறக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு கல்வித்தொகை வந்து அரசை ஏற்கொண்டு சமயத்தில் அறிவித்திருக்காங்க. அதே மாதிரி தீப்பெட்டி தொழிலுக்கும் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த லைட்டர்களால் வந்து தீப்பெட்டி தொழில் உற்பத்தி வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அந்தமான் நிக்கோபார் போல தமிழகத்திலையும் அதை வந்து தடை செய்ய வேண்டும் என்பது இவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அதே போன்று கோவில் பகுதியில் வந்து அடுத்த மிக முக்கிய தொழிலாக இருப்பது கடலை மிட்டாய். இன்றைக்கு புவிசார் குறியீடு கிடைக்கப்பட்ட பிறகு உலகம் முழுவதுக்கும் கோவில்பட்டி கடலை மிட்டாய் என்பது இன்று சென்று வருகிறது. இந்த சூழலில் இந்த பட்ஜெட்டில் இந்த கடலை மிட்டாய் உற்பத்தியாளர்களுக்கு என்னென்ன எதிர்பார்ப்பு என்பதை கேட்போம். அந்த நிர்வாகி கடன் இருக்குது, அப்படி உங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் என்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது?
கடல மிட்டாய் தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து நாங்கள் நெடுநாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிறது தான். என்ன அப்படின்னா வந்து மாணவர்களுக்கு வந்து கடலை மிட்டாய் வந்து போய் சேரணும். அதுக்கு வந்து ஒரே வழி வந்து வந்து சத்துணவோடு சேர்ந்து வந்து கடலை மிட்டாயும் வந்து தமிழக அரசு எல்லா மாணவர்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட மிக நெடுநாள் கோரிக்கை. இந்த பட்ஜெட்டில் வந்து அது நிறைவேறுமா அப்படிங்கிறத எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா உணவு தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து இயந்திரமயமாக்கல்ங்கிறது வந்து கட்டாயமாயிருச்சு. ஸோ இயந்திரமயமாக்கல் இப்போ வந்து நிறைய இயந்திரங்கள் வந்தாலும் கூட அதற்கான வந்து இயந்திரங்களை வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி, அதாவது உணவுப் பொருள் தயாரிக்கக்கூடிய இயந்திரங்களை ரிசர்ச் பண்ணி அதை எளிமைப்படுத்தி விலை குறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு ரிசர்ச் சென்டர் உருவாக்கி கொடுத்தாங்க அப்படின்னா வந்து எங்களுக்கு மிக உதவியாக இருக்கும். ஏன்னா உணவுப் பொருளை தயாரிக்கிறதுக்கு இயந்திரங்கள் நிறைய செலவு பண்ணி இப்போ 5 லட்சம் 10 லட்சம் அந்த மாதிரியான செலவு பண்ணி நாங்கள் வாங்க வேண்டியிருக்கு. அப்படிங்கும்போது நிறைய பேர் அதனால் பயன்பெற முடியாது. ஸோ அதை அந்த இயந்திரங்களை பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்து ரிசர்ச் செய்து அதற்கான இயந்திரங்களை எளிமைப்படுத்தி விலை குறைவாகவும் அது உற்பத்தி திறன் அதிகமாகவும் கிடைக்கிற மாதிரியான ஒரு இயந்திரங்களை வந்து ரிசர்ச் சென்டர் உருவாக்கி கொடுத்தாங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த தொழில் வந்து மேன்மேலும் வளர்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
நிச்சயமாக முக்கிய தொழிலாக இருக்கக்கூடிய கடலை மிட்டாய் வந்து சத்தானது. இந்த கடலை மிட்டாய் வந்து சத்துணவுல இடம்பெறணும், காலை உணவு திட்டத்தில் இடம்பெறதுக்கான நடவடிக்கை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்பது அந்த உற்பத்தியாளர்கள் தொழிலாளர் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. இந்த கோயில்பட்டி பகுதியிலோட மிக முக்கிய தொழிலாக இருக்கக்கூடிய கடலை மிட்டாய், தீப்பெட்டி இரண்டு தொழில்களுக்கு வந்து புதிய அறிவிப்புகள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறும் என்று இங்குள்ள தொழிலாளர்களும் உற்பத்தியாளர்களும் பொதுமக்களும்.